Hi guys, welcome to Pure Masala Tasty. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஒரு ரெண்டு ட்ரிங்க் பார்க்க போகிறோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா கேரட் ஸ்வீட் மில்க், அடுத்ததாக விளாம்பழம் மில்க் ஷேக் மாதிரி ஒன்று பார்க்க போகிறோங்க. அதுலேயும் அந்த கேரட் ஸ்வீட் மில்க் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இது குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். விளாம்பழம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தித்திப்பாக இருக்கும். மற்றபடி இதோட டேஸ்ட்டுமே சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
நம்ம ஒரு மூணு கேரட் எடுத்துகிட்டுங்க. கேரட்டை நல்லா கழுவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு கேரட்டை நல்லா செதுக்கிட்டோம். அடுத்ததாக இதை மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி ஒரு ரெண்டு ஏலக்காய் ஆட் பண்ணி தண்ணி விட்டு நல்லா அரைச்சிக்க போகிறேங்க. பார்த்திங்கன்னா இது செய்ய செய்ய பாப்பாவும் தம்பியும் பக்கத்தில் நின்று சீக்கிரமாக செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நம்ம செய்ய ஆரம்பிச்சிட்டோம். இதை நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாங்க. அடுத்ததாக பாலை ஊற்றி ப பாலை நல்லா கொதிக்க வச்சு அடுத்ததாக நம்ம அரைச்சி வச்சோம் இல்லைங்களா கேரட் ஜூஸ் மாதிரி, அதை எடுத்து இதில் ஆட் பண்ணிக்க போகிறோங்க. சர்க்கரை தேவையான அளவு ஆட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா பால் நல்லா கொதிச்சிடுச்சு. நான் மாட்டுப்பால் எடுத்துட்டேன், அதனால தாங்க அந்த இடையெல்லாம் அழகாக தெரியுது. பார்த்திங்கன்னா நம்ம இதில் கேரட்டும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா சுண்டுற அளவுக்கு இதை காய்ச்சிக்கணுங்க. இப்போ பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு கேரட் ஸ்வீட் மில்க்கு ரெடி பண்ணிவிட்டோம். பாப்பாவுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்தது. பார்த்திங்கன்னா பாப்பாவோட ரியாக்ஷன் வீடியோவும் போட்டிருக்கேன். அவள் சூப்பர்னு சொன்னால் அதை நான்
பார்த்திங்கன்னா சூப்பராக கேரட்மில்க் ஸ்வீட் பண்ணிட்டோம். அடுத்ததாக விளாம்பழம் மில்க் ஷேக் பார்க்க போகிறேங்க.
அடுத்ததாக விளாம்பழம் ஒரு ரெண்டு விளாம்பழம் எடுத்துட்டேங்க. அதை நல்லா கழுவிட்டு நல்லா உடச்சிட்டுங்க. பார்த்திங்கன்னா பழத்தை தனியாக மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணி அதில் பால் ஊற்றி சர்க்கரை போட்டு அரைச்சிட்டேங்க. பால் பார்த்திங்கன்னா நல்லா காய வச்சு அதில் ஏலக்காய் ஆல்ரெடி பால்லையே போட்டு காய வச்சிட்டேங்க. உங்கள்கிட்ட ஏலக்காய் பவுட்ரு இருந்தால் கூட நீங்கள் ஆட் பண்ணி அரைச்சிக்கோங்க, அதுவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம சூப்பராக இதை அரைச்சோம். இதை நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். டேஸ்ட் நல்லா இருந்தது, கொஞ்சம் தித்திப்பாக இருந்ததுங்க. பார்த்திங்கன்னா நம்ம நல்லா அரைச்சிட்டோம். இந்த விளாம்பழம் மில்க் ஷேக் பார்த்திங்கன்னா அரைச்ச உடனே குடிச்சிடணும். கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா கூட அது கெட்டி கெட்டியாக மாறிடுதுங்க. பார்த்திங்கன்னா நம்ம சூப்பரான விளாம்பழம் மில்க் ஷேக் ரெடி பண்ணிவிட்டு இதுவும் பாப்பாவுக்கும் தம்பிக்கும் பிடிச்சிது. பட் கொஞ்சம் தித்திப்பாக இருக்குதுன்றதுனால ஒரு அரை டம்ளர் தான் குடித்தாங்க. பட் எனக்கு இதோட டேஸ்ட்டு ரொம்பவே பிடிச்சிது. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ஹெல்த்தியான ட்ரிங்க்ஸ் குடித்த மாதிரியே இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ட்ரிங்க்கை நம்ம ட்ரை பண்ண ஃபீலும் கிடைக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
Guys, thank you so much. இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்த உங்கள் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை ஃபாலோ பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கண்டிப்பாக மறக்காமல் கேரட் ஸ்வீட் மில்கை ட்ரை பண்ணுங்கள். ஏன் திரும்ப திரும்ப அதை மட்டும் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அதோட டேஸ்ட்டு உண்மையிலேயே சூப்பராக இருந்துச்சு. எங்கள் பாப்பாக்கும் தம்பிக்கும் ரொம்பவே பிடிச்சிது. விளாம்பழம் கொஞ்சம் தித்திப்பாக இருந்தது, பட் பெரியவங்களுக்கு அது ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை ஃபாலோ பண்ண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you, thank you so much.